ஹோரையில் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணிக்கு தான் எழுந்தேன். ரெடியாகி வர்றதுக்கே ஒரு ஆறு ம ஆறே முக்கால் கிட்ட ஆகிடுச்சு. அப்புறம் பூஜை ரூமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச பூவெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து வந்து ஒரு செடி வந்து முளைஞ்சி வந்துருந்தது. இந்த ஒரு காய் மட்டும்தான் ஃபஸ்ட் டைமில் வந்து வச்சுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு காய் கிட்டே இருக்குது. இது வந்து நம்ம விதைக்கி விட்டுடலான்னு சொல்லி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கவே இல்லை. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விதை தான் வந்து கிட்ட இருந்துச்சு. இந்த குட்டி குட்டி பாவக்காய் வந்து வச்சு வச்சா அப்படியே முள்ளங்கி வந்து அதில் வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த கொத்தரங்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா சரி காஞ்ச பிறகு பறித்து எனக்கு விதைக்கி வைக்கிறதா இல்லை அப்படியே வைக்கிறதா அப்படியே விடுறதானே எனக்கு தெரியல. இப்போவே பறிச்சிடலாமான்னு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரே ஒரு காய் மட்டும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா என்னுடைய செவ்வாய்க்கிழமை vlog தான். நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி vlogலாம் போட்டுட்ருக்கேன்னா நான் என்னுடைய டெய்லி ரொட்டீனில் நான் செய்கிற வேலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய பூஜை, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட vlogல வந்து வருது. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ஹோரையில் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணிக்கு தான் எழுந்தேன். ரெடியாகி வர்றதுக்கே ஒரு ஆறு ம ஆறே முக்கால் கிட்ட ஆகிடுச்சு. அப்புறம் பூஜை ரூமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச பூவெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து தீபம் வந்து போட்டுட்டேன். தீபம் போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுச்சதுக்கு கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து போட்டு பொரியல் பண்ணிவிட்டு சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து செஞ்சுருந்தேன். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரட் சாத் சாதமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஹஸ்பண்டுக்கு சாம்பார் வந்து கொடுத்துருந்தேன். அன்றைக்கி வந்து கிள்ளி போட்ட சாம்பார் மாதிரி வச்சுருந்தேன். இந்த சாம்பார் வந்து சூடாக சாதத்துக்கு கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஆனால் லஞ்சுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இன்னும் வந்து சூடாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா புளி போட்டு வந்து ஊற்றி வைக்கிறதுக்கு முன்னாலேவே கொஞ்சமாக வந்து தோசைக்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அதனால் தோசைக்கு வந்து அன்றைக்கி அந்த சாம்பாரே வந்து காலையிலேயே வச்சு வச்சுட்டேன். காலையிலே சாப்பிட்றதுக்கு தம்பிக்கு ஹஸ்பண்டுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு தோசை ஊற்றி என் சாம்பார் வந்து ஊற்றி கொடுத்துட்டேன். நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு அந்த சாம்பார் வச்சு தான் வந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பெருசாக வந்து அன்றைக்கி ஏதோ வேலை ஏதோ செய்யலை. எப்பயும் போல் வழக்கம் போல் இந்த துணி துவைக்கிறது, வீடு வீடு பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, அந்த மாதிரி வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி வேலைலாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா படுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி தம்பி வந்த பிறகு தான் எழுந்தேன். எழுந்துட்டு தம்பி வந்த பிறகு கொஞ்சம் சாப் சாப்பாடு வந்து போட்டு கொடுத்தேன். அவன் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதி வந்து வச்சுட்டான். அதுக்கப்புறம் தம்பி பாப்பாவும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க கீழே. அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா மாடிக்கு வந்து ரொம்ப நாளாகவே இங்கே மேலே வரும்போதெல்லாம் நினைப்பேன் இங்கே வந்து பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சரி ஏதாச்சும் அடுத்தது அடுத்து வேலை இருந்துகிட்டே இருக்கும் ஏதாச்சும் சொல்லிட்டு போயிடுவேன். காலையிலே வந்து வந்து பார்த்தாலும் ஒரே பனியாக இருக்குது, ஈரமாக இருக்குது, மண்ணெல்லாம் பெருக்குனாலுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒட்டிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா காஞ்ச பத்துக்கு ஈவினிங் டைமில் தான் பெருக்கணும்னு சொல்லிட்டு பெருக்காமே விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி எந்த வேலையும் பெருசாக இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி போய் பெருக்கலான்னு சொல்லிட்டு மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கிட்ட மேலே வந்து வந்திருந்தேன். வெயிலுமே கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானுமே பெருக்கிட்டு அந்த மண்ணை எல்லாமே வந்து தொட்டியே ம பூச்செடி இருக்கிற தொட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அள்ளி போட்டுட்டேன்.
அதில் வந்து என்னெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த தழை, இந்த மண் தான் இருந்தது. அதனால் அது பெருக்கிலாம் கீழே போடல. இது இதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிங்களுக்கு உரம் மாதிரியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாவக்காய் செடி வந்து நான் சொல்லியிருப்பேன் விளாக்லேயே, இது வந்து நான் வந்து நடவே கிடையாது. நம்ம அந்த வேஸ்ட்டு காய் குழம்பு செஞ்சுட்டு கா வேஸ்டெல்லாம் இருக்குல்ல, அது வந்து போட்டு வந்தப்போ இதுலேருந்து ஒரு செடி வந்து முளைஞ்சி வந்துருந்தது. இந்த ஒரு காய் மட்டும்தான் ஃபஸ்ட் டைமில் வந்து வச்சுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு காய் கிட்டே இருக்குது. இது வந்து நம்ம விதைக்கி விட்டுடலான்னு சொல்லி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கவே இல்லை. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விதை தான் வந்து கிட்டே இருந்துச்சு. இந்த குட்டி குட்டி பாவக்காய் வந்து வைக்கிது போல் இருக்குது. ரொம்ப பெருசாக வந்து இருக்கும், அது இல்லை. இது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு விதை வந்து இருந்துச்சு. இதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு வந்து அணில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு நான் வந்து பிரிச்சிடலான்னு சொல்லி பிரித்து வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதுளம் செடி வச்சு கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாதுளை தொட்டி செடி இந்த மாதிரி வச்சப்ப அந்த மாதுளை பழத்தோட ஜூஸ் போட்டுட்டு அந்த மீதி அந்த ஃபில்ட்ரு பண்ணோம்ல, அந்த விதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டதுலேருந்து அந்த வந்துச்சு. அது ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுட்டே இருக்குது. நானும் பூ வச்ச உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூ வைக்கும் போது நான் ஒரு செடி வச்சிரும் போல இருக்குது, மாதுளை பழம் வச்சிரும் போல இருக்குது அப்படின்னு நினச்சி நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் போல் இருக்குது. ரொம்ப பூ வச்சு வச்சு கீழே கொட்டிக்கிட்டே தான் இருக்குது. நிறைய பூ வந்து வச்சுருக்கு, கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பூ கிட்டே இருக்குது. பார்க்கும் இந்த டைமாச்சும் வைக்கதான்னு சொல்லி தெரியல. அதுக்கப்புறமா மிளகாய் செடியில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் எல்லாம் பழுத்து இருந்தது. அதை நான் தான் சொல்லியிருந்தேன்ல, மிளகாய் வீட்டில் இருந்ததுனால நான் பெருக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். அது வந்து பழுத்துருச்சு. சரி பறித்து காய வச்சா காஞ்ச மிளகாவாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா முன்ன ஒரு டைம் அந்த விதை போட்டப்போ தான் அந்த தக்காளி செடியெலாம் பிடிச்சி கட்டி வந்து வச்சுருந்தேன். அது மறுபடியும் அந்த தக்காளியெலாம் வைக்கவே வெயிட்டு தாங்காமல் கீழே மறுபடியும் இந்த தொட்டியில் வந்து விழுந்துருச்சு. இந்த தொட்டியில் வந்து முள்ளங்கி விதை போட்டிருந்தேன். அதனால் சரி அதை வந்து மூடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி நல்லா மறுபடியும் தூக்கி கட்டிட்டு அந்த ஒரு தட்டிலே முள்ளங்கி, புதினா, அப்புறம் கொத்தமல்லி செடியும் ஒன்று முளைஞ்சிருந்துச்சு. அப்புறம் கீரை வந்து ஒன்று ஏற்கனவே பழசு போல் இருக்குது, அது ஒன்று இருந்துச்சு. அதை மட்டும் பிடுங்கி வந்து போட்டுட்டேன். மித்ததெல்லாம் வந்து அப்படியே விட்டுட்டேன். புதினாவும் இந்த முள்ளங்கி வந்து போட்டிருந்தேன். முள்ளங்கி கிட்ட வந்து இப்போ நம்ம மண் போடணும். இன்னும் கொஞ்சம் செடி வளர்ந்ததுக்கப்புறம் அடியில் வந்து பார்த்திங்கன்னா மண் குமிச்சு வச்சா அப்படியே முள்ளங்கி வந்து அதில் வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த கொத்தரங்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா சரி காஞ்ச பிறகு பறித்து எனக்கு விதைக்கி வைக்கிறதா இல்லை அப்படியே வைக்கிறதா அப்படியே விடுறதானே எனக்கு தெரியல. இப்போவே பறிச்சிடலாமான்னு தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரே ஒரு காய் மட்டும் பறித்து பார்த்தேன் விதை எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையால் வச்சு நசுங்கும் போது கொஞ்சம் நசுங்குற மாதிரி இருக்குது. சரி இன்னும் முத்துனம் போல இருக்குன்னு விட்டுட்டேன். அது விதைக்காக தான் வந்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு கீழே வந்து வந்துட்டேன். தம்பி பாப்பா ரெண்டு பேரும் ரோட்டில் வந்து கொஞ்சம் குட்டி பசங்களாம் வந்து விளையாடுவாங்க, அவங்க கூட தான் விளையாடிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து எப்போவுமே நான் மாடிக்கு போனால் வந்துடுவா. ஆனால் கூப்பிட்டதுக்கு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாடிக்கிட்டு வரலை. அதை வேறு மாடியிலேருந்தே பார்த்துக்கிட்டே பெருக்கிட்டு இருந்தேன். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் காலையிலே வச்சு அந்த கிள்ளி போட்ட சாம்பாரே வந்து மீதி இருந்துச்சு, அதுவே வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டேன். சாம்பார் இட்லி வந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இந்த புளி ஊற்றி வச்சதுனால தோசைக்கு நம்ம தொட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது இட்லி கூட வந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனாலே வந்து சாம்பார் மீதி இருந்தால் அன்றைக்கி நைட்டு இட்லியே வந்து ரெடி பண்ணிவிடுவேன்.
மாவு இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. நைட்டுக்கு இட்லி தோசை இந்த மாதிரி ஏதாச்சும் ரெடி பண்ணிக்க வேண்டியதான் சிம்பிளாக. ஃபஸ்ட்டு தம்பிக்கு மட்டும் போட்டு போய் கொடுத்துடலான்னு சொல்லி போட்டு ரெண்டு இட்லி. அதுக்கப்புறம் பாப்பாவுமே வந்து சரி ஊட்டி விட்டுடலாம், ஊட்டி விட்டால் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுடுறாங்க. அவங்கக்கிட்டே கொடுக்கும்போது கீழே மேலே கொட்டிக்கிட்டு நமக்கே வேலை வச்சிடுறாங்க. அதனால் நானே வந்து ஊட்டி விட்டுடலான்ட்டு போயிட்டேன். மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் நானே வந்து ஊட்டி விட்டுட்டு அன்றைக்கி நைட்டு இப்படி தான் போனது.